இனிய தமிழ் இனிமையாக பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் என் இனிய தமிழ் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நம்ம எதை பத்தி பேச போறோம்னு சொல்லிட்டு. ஆமாங்க, நம்ம வளர்க்குற budgies பத்தி தான் பேச போறோம். இந்த வீடியோ வெறும் 2.5 நிமிஷம் தான், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு நம்ம கிட்ட 4 பேர் இருக்கு. ஒரு பேர் ஸ்பேங்கல், மற்ற இதை தவிர்த்து நம்ம கிட்ட 6 குஞ்சுகள் இருக்கு, செமி அடல்ட். இவரை நீங்க சின்ன வயசுல பார்த்திருப்பீங்க. இவர் தான் நம்ம பட்டு, ரொம்ப அழகா இருப்பாரு. அவர் கூட இருக்காங்க பாத்தீங்கன்னா அவங்க தான் கிட்டு. இப்போ அவங்க 2 பேர் தான் மேட்டிங் ஆகி முட்டை வச்சு குஞ்சு பொரிச்சிருக்காங்க. அப்படியே கேமரா கொஞ்சம் மேலே தூக்கிட்டு போனா இந்த கேஜில 8 budgies இருக்காங்க. அதுல 6 வந்து செமி அடல்ட், 2 வந்து அடல்ட். இந்த வாரம் இந்த 6 பேரும் நம்ம சென்னை பெட் மார்க்கெட்டுக்கு சேல்ஸ் வருவாங்க. பேர் வந்து 300. நம்ம யூடியூப் நேம் சொன்னீங்கன்னா உங்களுக்கு 250 கிடைக்கும். நம்ம வீட்டுக்கே ராஜானா இவரு தான். நம்ம கிட்ட 3 வருஷத்துக்கு மேல இருக்காரு. இவரு பாருங்க தொங்கிட்டு இருக்காரு பாருங்க. இவரு நம்ம வீட்டு தம்பி. உங்களுக்கு budgies பத்தி எதுவும் தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன். இவங்க 6 பேரையும் அப்படியே தூக்கி பக்கத்துல வச்சுட்டு நம்மளுடைய பட்டுக்கிட்டு குழந்தைகளை பார்க்கலாம் வாங்க. கிட்டத்தட்ட 5 முட்டை விட்டு 5 குஞ்சு பொரிச்சிருக்காங்க நம்ம பட்டுவும் கிட்டுவும். இது வரைக்கும் நம்ம பட்டுவும் கிட்டுவும் பாத்தீங்கன்னா 3 தடவை மேட்டா இருக்காங்க. ஆனா 3 தடவையுமே 5 முட்டை தான் விட்டாங்க. ஆனா 5 குஞ்சுமே பொரிச்சு 5 குஞ்சுமே காப்பாத்தி கொடுத்துருவாங்க. குஞ்சுகள்லாம் பாருங்க நல்லா ஆக்டிவாவே இருக்குது. நம்ம கேமரா எடுத்தோன்னே என்னமோ ஏதோன்னு சொல்லிட்டு நம்ம கிட்டு வந்து ஓடி வந்து பானைக்குள்ள உட்காந்துக்கிறான் பாருங்க. நம்ம வீடியோ எடுத்து முடிக்கிறவங்க நம்ம கிட்ட இப்போதைக்கு பானை விட்டு வெளியே வர மாட்டோம். சரி, நம்ம ராஜாவை பார்க்கலாம் வாங்க. ராஜா எப்பவுமே ராஜா தாங்க. ஆமாங்க, இவர் அழகுலையும் அறிவுலையும் இவர் தாங்க நம்ம வீட்டு ராஜா. அவர் நம்ம ஸ்பேங்கல் கூட இப்போ மேட்டா இருக்காரு. ஸ்பேங்கல் வந்து இப்போ 3 முட்டை வச்சு அடை காத்துட்டு இருக்காங்க. இன்னும் 2-3 முட்டை விடுவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம பட்டுவம் கிட்ட மேட்டிங் ஆகி வந்தவங்க தான் இந்த ஸ்பேங்கல். இப்போ நம்ம ராஜா கூட மேட்டிங் ஆகி முட்டை வச்சிருக்காங்க. அடுத்தவங்க ரொம்ப நேரம் வெயிட்டிங்ல இருக்காங்க. வாங்க அவங்களையும் பார்க்கலாம். இவங்க தாங்க நம்ம தம்பியும் நம்ம ஸ்கையுங்க. ரொம்ப அழகா இருப்பாங்க. நம்ம ஸ்கை ஏற்கனவே பார்த்துருப்பீங்க பல வீடியோக்களை. ஸ்கை தீபாவளிக்கு முட்டை வைப்பாரு, பொங்கலுக்கு முட்டை வைப்பாரு. அவர் முட்டை வைக்காத நாட்கள் இல்லைன்னு தான் சொல்லணும். ஆமாங்க, மேட்டிங் ஆனாலும் முட்டை வைப்பாரு, மேட்டிங் ஆனாலும் முட்டை வைப்பாரு. இப்போ எத்தனை முட்டை விட்டுருக்காருன்றத பார்த்து கமெண்ட்ல அப்படியே சொல்லுங்க. நம்ம ஸ்கை ரொம்ப நல்லவருங்க. அவருக்கு வந்து காசு வீணடிக்கிறதுலாம் ரொம்ப பிடிக்காது. எதை வச்சு சொல்றேன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, மற்றவங்களாம் முட்டை வைக்கணும்னா ஒரு 50 ரூபா கொடுத்து பானை வாங்கி கட்டினா தான் முட்டை வைப்பாங்க. ஆனால் நம்ம ஸ்கைக்கு அது தேவையே இல்லை. ஒரே 2 ரூபா டப்பா இருந்தா போதும், நம்ம ஸ்கை அதிலேயே முட்டை விட்டு நம்ம அடக்காத்து குஞ்சு பொரிச்சு கொடுத்துருவாரு. இவங்களுக்குலாம் இந்த ரூம் ரொம்ப போர் அடிக்குதான். அதனால இவங்களுக்கு மாடியில் ஒரு ரூம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அநேகமாக அடுத்த மாதம் ரெடி ஆயிடும். ரெடி ஆகணும் அடுத்த வீடியோ போடுறேன், கண்டிப்பா பாருங்க. இவங்கள நம்ம வீட்டில் வளர்க்குறது சிரமமே கிடையாது. ரொம்ப எளிய முறையில் வளர்க்கலாம். இவங்களை ஒரு பெட்டு போலே நம்ம வச்சுக்கலாம். இவங்களை நான் கூண்டுக்குள்ளேயே வைக்காம நம்ம கையில வச்சு விளையாடுற போல டேமும் பண்ணலாம். ஆனால் அதுக்கு ரொம்ப பொறுமை வேணும். நானும் 2-3 தடவை ட்ரை பண்ணியிருக்கேன், ஆனால் சக்ஸஸ் ஆகலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட கடைசிக்கு வந்தாச்சு. வீடியோ உங்களுக்கு ஜாலியாகவும் பொழுதுபோக்காக இருந்திருக்கும் நம்புறேன். வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்ல ஒரு ஆர்ட் எமோஜி போட்டு சொல்லுங்க. உங்களுக்கு நம்ம budgies பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ வந்துட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.